வணக்கம். இந்த குசேலர் தினத்தில் நம்ம கிருஷ்ணரையும் லக்ஷ்மி கிருஷ்ணர் அப்புறம் குசேலரை நினச்சி நம்ம இந்த பூஜை பண்ணும்போது செல்வ செழிப்பு கிடைக்கும். அது என்னங்கிறதை இப்போ பார்ப்போம் வாங்க. வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது குசேலர் தினம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு வருஷமும் margazhi masam முதல் புதன்கிழமை வந்து குசேலர் தினம்னு நம்ம கொண்டாடுறோம். அது வந்து குசேலருக்கும் கிருஷ்ணருக்கும் உண்டான தூய்மையான அன்பில் உள்ள உண்மையான நட்பை பற்றியான ஒரு விஷயம். இது வந்து கிருஷ்ணர் வந்து அவரோட பால பருவத்தில் குருகுலத்தில் வந்து படித்தார். அப்போ வந்து இப்போ மாதிரியெல்லாம் அப்போ ஸ்கூல் கிடையாது இல்லையா? அப்போ குரு எங்கே இருக்காரோ அங்கே தான் நம்ம போய் படிக்கணும். அது ராஜா பசங்களாக இருந்தாலும் அங்கே தான் வந்து படிக்கணும். மற்ற ஏழை எளியவங்க யாராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றா தான் அங்கேருந்து படிப்பாங்க. அப்போ அங்கே கிருஷ்ணருக்கு சுதாமன் அப்படிங்கிற ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. சுதாமன் அப்படின்னா என்ன மீனிங்னா தர்ம நெறியில் வாழ்பவர்னு பொருள். அவர் வந்து வறுமையின் காரணமாக வந்து கிழிந்த ட்ரெஸ் தான் போட்டிருப்பார், கிழிஞ்ச ட்ரெஸ் தான் போட்டிருப்பார். அதனால் குசேலர்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க அவரை. அவர் வந்து குழந்தை பருவத்திலேருந்தே கிருஷ்ணர், பலராமன், குசேலர் 3 பேருமே வந்து சாந்தி பனி அப்படிங்கிற மகாசிரமத்தில் குருகுலத்தில் வந்து அங்கேருந்து படித்தாங்க. இங்கே தான் வந்து இவங்க 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. யார்? கிருஷ்ணரும் குசேலரும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. இப்போ இவங்க எல்லா கலைகளும் முடிச்சுட்டு கிளம்புற நேரம் வந்துருச்சு. கிளம்பும்போது கிருஷ்ணரை அரச குடும்பத்தில் நம்ம வந்து ரொம்ப ஏழையாக இருக்கோம், எப்போ இதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு குசேலர் வந்து ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார். அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, நம்ம வந்து நம்ம நட்பு உண்மையானது, நான் உன் மேலே கொண்டிருக்க அன்பு உண்மையானது, நீ எப்போ வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம், அதே மாதிரி எனக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் நான் உன்னை வந்து பார்ப்பேன், கவலையப்படாத, நீ எப்போனாலும் நீ என்னை வந்து பார்க்கலாம், நான் இதே அன்போடு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. வாக்கு கொடுத்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க. கிருஷ்ணர் மதுராக்கும் இவர் இவர் வீட்டுக்கும் வந்துடுறாரு, குசேலர் இவர் வீட்டுக்கும் வந்துடுறாரு. கிருஷ்ணர் வந்து இப்போ மதுராவுக்கு போயிடுறாரு. அங்கே போய் ருக்மணியை கல்யாணம் பண்ணிடுறாரு. அங்கே கல்யாணம் பண்ணி மதுராவை ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறாரு. இங்கே குசேலர் வந்து இங்கே அவர் வந்து சுசீலை அப்படிங்கிற ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி திருமணம் செஞ்சு அவர் 27 நட்சத்திரங்களை கொண்ட 27 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து வேத விற்பனராக தான் இருக்கார். அதனால் வருமானம்லாம் ரொம்பவும் இல்லை. அதனால் வறுமைனா வறுமை, அப்படி ஒரு வறுமையாக இருக்குது அவங்களுக்கு. அனுதினமும் அவர் கிருஷ்ணரை நினைக்காத நாளும் இல்லை, அவரை பற்றி பேசாத இதுவும் இல்லை பேசிக்கிட்டே இருப்பார். அவரை பற்றி, கிருஷ்ணரை பற்றி ரொம்ப ஸ்லாகித்து அவர் மனைவி கிட்ட சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, நம்ம இவ்வளோ வறுமையில் இருக்கோம்ல, நீங்கள் போய் ஒரு தடவை கிருஷ்ணரை போய் மதுராவில் பார்த்து ஒரு உதவி கேட்டுட்டு வாங்கன்னு கூப்பிட்றாரு. இதுக்கு வந்து குசேலர் ஒத்துக்கலை. பின்ன கொஞ்ச நாள் கழித்து அவர்னால அந்த மறுபடியும் அவங்க மனைவி சொல்லும்போது தயங்கி தயங்கி ஒத்துக்கிறாரு. ஏன்னா வேறு ஒரு கட்டத்தில் அவர்னால வேறு வழியும் தெரியல. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணரை சந்திக்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டு சரி கிருஷ்ணரை பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது எப்படி வெறுங்கையோடு போய் பார்க்குறது, அதனால் வீட்டில் என்ன இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட கேட்குறாரு. அவங்க வந்து வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஆனால் ஒரு புடி அவல் தான் இருக்குது, அதை வேணால் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை அவரோட அங்கவஸ்திரத்தில் கட்டி எடுத்துகிட்டு கிளம்புறாரு. மதுராவுக்கு போயிடுறாரு. அங்கே போனோன்னே என்ன ஆகுதுன்னா, அரண்மனை வாசலில் நிற்கிறாரு. நிற்கும்போது காவலாளிகள் வந்து குசேலரை வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க அவருடைய கிழிந்த ஆடையை பார்த்துட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, நானும் கிருஷ்ணரும் வந்து பால்யகால நண்பர்கள், நான் வந்து சுதாமன்னு சொல்லுங்கள் அவருக்கு தெரியும் அப்படிங்கும்போது உப்பரியிலேருந்து கிருஷ்ணர் இதை பார்த்துட்டு உடனே அவருக்கு தன் நண்பன் வந்திருக்கான்னு தெரிஞ்சோன்னே ஓடோடி வர்றாரு. வந்து வாசல்லேருந்தே அழைச்சிட்டு போய் அவருக்கு எல்லா பணிவிடையும் செய்கிறார். செஞ்சு அவரை குளிக்க சொல்லி புத்தாடை கொடுத்து அவரை உட்காத்தி வச்சு காலுக்கு காலை கழுவி பாலால் பாலை வச்சு காலை கழுவி எல்லாம் இது பண்ணி ருக்மணி வந்து அவங்க கையால் சாப்பாடெலாம் செஞ்சு அவங்களுக்கு பரிமாறி விருந்தோம்பல் பயங்கரமாக இருக்குது. அவர் வந்து அப்படியே திக்கு முக்காடி போயிடுறாரு சுதாமன். நம்ம நண்பன் வந்து பழசை மறக்கலை, நம்ம கூட அதே இது அவர் கொடுத்த வாக்கை வந்து இது பண்ணவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். வந்த இதையும் அவருக்கு சொல்ல தயக்கம், சொல்லவும் இல்லை. அப்படியே இருக்கும்போது கிருஷ்ணர் கேட்குறாரு, நீ வந்திருக்க, வரும்போது எனக்கு என்ன எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்கும்போது இவர் தயங்கி தயங்கி அவர்கிட்ட இருந்த அந்த ஒரு புடி அவலை எடுத்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன ஆகுது, அவர் ரொம்ப ஆசையாக வாங்கி கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, ஒரு பிடி ஒரு வாய் அவலை எடுத்து அதுலேருந்து எடுத்து வாயில் போடுறாரு. போட்ட உடனேயே என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து சுதாமனுடைய, அதாவது குசேலருடைய மனைவி குழந்தைகள் எல்லாரும் வீடு எல்லாம் மாட மாளிகை ஆகிடுது. எல்லாம் நல்ல பட்டு துணி உடுத்திடுறாங்க, நகைகள் எல்லாமே வந்துடுது, ரொம்ப வசதியாக இருக்காங்க. ரெண்டாவது வாய் எடுத்து போடும்போது அந்த ஊரே குபேரப்பட்டினம் ஆயிடுது.
இப்போ மூணாவது வாய் எடுத்து போடலான்னு பார்க்கும்போது ருக்மிணி தேவி தடுத்துட்றாங்க. தடுத்துட்டு அதை அந்த மூணாவது வாய் எடுத்து அவங்க வாயில் போட்டுக்கிட்டு லக்ஷ்மி கடாட்சம் இன்னும் வந்து குசேலருக்கு கொடுக்குறாங்க. இதை மாதிரி அவர் வந்து கிருஷ்ணருக்கு கொடுத்து அவங்க வாழ்வும் ரொம்ப சிறந்து வருது. அவர் கடைசி வரைக்கும் கிருஷ்ணரையே இது புகழ் பாடி கிருஷ்ணர் மட்டுமே இது பண்ணி அவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட முக்தி அடைஞ்சிடுறாரு. இந்த குசேலர் தினத்தில் வந்து இன்றைக்குமே வந்து நம்ம வந்து அவல் இல்லை நம்மளால் ரவா லட்டோ இல்லைன்னா கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய் இதெல்லாம் வச்சு படைக்கும்போது நம்மளுக்கு செல்வ செழிப்பு கிடைக்குங்கிறது ஐதீகம். இப்போவுமே வந்து குருவாயூரில் வந்து இந்த குசேலர் தினம் கொண்டாடுறாங்க. கொண்டாடி அங்கே அவல் வந்து நெய்வேத்தியமாக பிரசாதம் செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளும் வந்து இங்கே வீட்டில் வந்து அவல் ஸ்வீட்டாக செஞ்சு இது பண்ணலாம். பண்ணிவிட்டு அதை வந்து அவல் கேசரியோ இல்லைன்னா அவல் வெல்லம் போட்டோ ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது அவல் வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி அங்கே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் கிருஷ்ணராக பாவித்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது நம்மளுக்குள்ள கஷ்டங்கள் நீங்கி செல்வச் செழிப்போடு இருப்போம். இது வந்து நாளைக்கு புதன்கிழமை வருது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் எப்போ முடியுதோ நம்மளால் முடியிறப்ப கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு நம்ம பயனடையலாங்கிறது காக தான் இன்றைக்கி இந்த இது நான் போடுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.